ஐயோ இல்லை குருஜி, இதுக்கு நான் ஒரு நாளும் சம்மதிக்கவே மாட்டேன். என்னோட பேத்தி ஜில்லு, என்னோட பேத்தி ஜில்ல நானே எப்படி குருஜி கொல்லுவேன்?
அப்புறம் உன்னோட இஷ்டம் மூலி அலங்காரி, அந்த நாகினிங்களை கொன்னு நாகமணி உன் கைக்கு வரணும்னா நீ இந்த நரபலியை கொடுத்தே ஆகணும்.
நான் என்ன பண்ணுவேன் குருஜி? என் ஆசை பேத்தியை நானே எப்படி குருஜி நரபலி கொடுப்பேன்? வேணாம் குருஜி, எனக்கு நாகமணியே வேணாம், எனக்கு ஒன்றும் வேணாம் குருஜி.
நல்லா யோசிச்சு பாரு மூலி அலங்காரி, எதுக்காக நீ இருபத்தி அஞ்சு வருஷமா காத்து கிடந்தியோ அது உன் கண்ணு முன்னாடி இருக்கு. உன் பேத்தி மேல இருக்கிற பாசத்துல நாகமணியை இழந்துடாத.
குருஜி.
கிளம்பு மூலி அலங்காரி, நாகமணி வேணும்னா உன் பேத்தியை கூட்டிக்கிட்டு வா நரபலி கொடுக்க.
பார்த்து வா வள்ளி.
சரிங்க அத்தா.
இதோ கோயில் வந்துடுச்சு வள்ளி. வா வள்ளி. நான் வருஷம் வருஷம் என்னோட எல்லா பிறந்த நாளுக்கும் இந்த கோவிலுக்கு வருவேன் வள்ளி. நான் வரும்போதெல்லாம் இங்க ஒரு அம்மா இருப்பாங்க. அவங்க எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க.
தெரியும் அத்தா, அவங்கள பார்க்கறதுக்காக தானே நானே இங்கே வந்திருக்கேன்.
ஆனா இந்த தடவை அவங்கள காணோம். அவங்க இருக்கிற மாதிரி எங்க தெரியலையே. எப்பவுமே நான் வரும்போது அவங்க வாசல்லையே இருப்பாங்க. இந்த தடவை அவங்கள ஆளையே காணோம் வள்ளி.
ஆளை காணுமா? அவங்கள பார்க்கறதுக்காக தானே நானே வந்திருக்கேன்.
சரி வா வள்ளி, கோவிலுக்குள்ள போய் சாமி கும்பிட்டுட்டு வரலாம்.
ஐயோ, இப்போ என்ன பண்ணுறது?
வா வள்ளி.
ஆ வரேன் அத்தா. ஆ
வள்ளி,
ஆ கால் வலிக்குது அத்தா, நல்லா இடிச்சுக்கிட்டேன்.
என்ன வள்ளி, பார்த்து வா பார்த்து வான்னு சொல்லிக்கிட்டு தானே இருந்தேன்.
ஐயோ தெரியாமல் இடிச்சுக்கிட்டேன் அத்தா, கால் வலிக்குது. ஆ என்னால் நடக்கவே முடியல அத்தா.
ஐயோ, இப்போ என்ன வள்ளி பண்றது?
அத்தா நீங்கள் போய் சாமி கும்பிட்டுட்டு வாங்க அத்தா, நான் வெளியவே உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன வள்ளி நீ, உன்னை தனியா விட்டுட்டு நான் எப்படி போறது?
ஐயோ அத்தா பரவாயில்ல, கொஞ்ச நேரம் தானே, நீங்கள் போய் சாமி கும்பிட்டுட்டு வாங்க, நான் இங்கவே பத்திரமா இருக்கேன்.
சரி வள்ளி, பார்த்து பத்திரமா இரு. இந்த காட்டுல வேற யாருமே இல்ல.
நான் பார்த்துக்கிறேன் அத்தா, நீங்கள் போயிட்டு வாங்க. என்ன இது, அன்னைக்கு பார்த்த அந்த அம்மாவை இன்னும் காணோம். ஒருவேளை இப்போல்லாம் அவங்க இங்கே வரதில்லையோ? ச்சே, அவங்கள பார்த்தா ஏதாச்சும் ஒரு நல்ல வழி கிடைக்கும்னு தான் வந்தேன். கடைசியில் அவங்களையும் ஆளை காணோமே.
வள்ளி,
ஏன் என் பேர் உங்களுக்கு எப்படி தெரியும்?
உன்னோட ஜாதகமே எனக்கு தெரியும் வள்ளி.
ஆ ஏ என்ன சொல்கிறீங்க? நீ நீங்கள் நீங்கள் யாரு? உண்மையை சொல்லுங்க, நீங்கள் யாருன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். நீங்கள் எதுக்காக கார்த்திக் அத்தான் ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக எல்லா வருஷமும் இங்கே வரீங்க? சொல்லுங்க. போன வருஷம் கூட நீங்கள் என்கிட்ட சொன்னீங்க, நீ ஆசைப்பட்டதெல்லாம் நடக்கும்னு. உண்மையை சொல்லுங்க, நீங்கள் யாரு?
சொல்ற மருமகளே.
ம மருமகளா?
ஆமா மருமகளே, நீ எல்லா உண்மையும் தெரிஞ்சிக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு.
என்ன சொல்றீங்க? நான் எப்படி உங்களுக்கு மருமகளாவேன்?
கார்த்திக்கோட உண்மையான அம்மா நான் தான் வள்ளி. பாட்டி,
ஜில்லு, என் ஆசை பேத்தி ஜில்லு.
பாட்டி, ஏன் பாட்டி அழுற? பாட்டி சொல்லு பாட்டி, எதுக்கு அழுற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஜில்லு.
அப்புறம் ஏன் பாட்டி இப்படி அழுற?
ஆ
அதெல்லாம் ஆ ஒன்றும் இல்லை ஜில்லு, நீ போ, போய் விளையாடு. சரிங்க பாட்டி.
ஜில்லு.
கார்த்திக்கோட உண்மையான அம்மா நான் தான் வள்ளி.
ஆ, ஏ என்ன சொல்றீங்க நீங்க? கார்த்திக் அத்தானோட உண்மையான அம்மாவா? அப்ப அந்த மூலி அலங்காரி கொலகாரியா?
கொலகாரி. ஆமா வள்ளி, அந்த மூலி அலங்காரி என்னை கொன்னுட்டு என்னோட குழந்தைய எடுத்துக்கிட்டு போயிட்டா.
ஆ, நீ நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
உனக்கு புரியுற மாதிரி நான் சொல்றேன் வள்ளி. இருபத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி அந்த மூலி அலங்காரி நாகலோகத்துல இருந்த எல்லாரையும் கொன்னுட்டா. கார்த்திகேயனையும் சேர்த்து கொன்னுட்டா. நாகமணியும் அவ கைக்கு கிடைச்சிடுச்சு.
அப்போ நான் நாகமணி மூலி அலங்காரியோட கையில தான் இருக்கா?
நாகமணி எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது வள்ளி. என்னோட சக்திக்கு அது தென்படல. ஆனா
ஆ, அப்போ நாகமணி எங்க தான் இருக்கு?
ஆனா நாகமணி மூலி அலங்காரியோட கைக்கு கிடைக்கணும்னா நாக அம்சம் உள்ள ஒரு குழந்தை மூலி அலங்காரிக்கு தேவைப்பட்டுச்சு. அதனாலதான் மூலி அலங்காரி என்னை கொன்னுட்டு கார்த்திகை தூக்கிக்கிட்டு போனா.
ஆ, நாக அம்சம் உள்ள குழந்தையா மூலி அலங்காரிக்கா?
ஆமா வள்ளி, மூலி அலங்காரியோட கைக்கு நாகமணி கிடைக்கணும்னா நாக அம்சம் உள்ள குழந்தை அவளுக்கு தேவைப்பட்டுச்சு. அதே சமயம் நாகமணி எங்க இருக்குங்கிற விஷயமும் மூலி அலங்காரிக்கு தான் தெரியும்.
அப்ப நாகமணி எங்க இருக்குங்கிறது மூலி அலங்காரிக்கு தெரியுமா?
ஆமா வள்ளி, மூலி அலங்காரிக்கு மட்டும் இல்ல, கார்த்திக்குக்கும் தெரியும்.
ஆ, என்ன சொல்றீங்க? அப்போ கார்த்திக் அத்தானுக்கும் நாகமணி எங்க இருக்குங்கிறது தெரியுமா?
ஆமா வள்ளி, கார்த்திக்குக்கு பழைய ஜென்மத்தோட ஞாபகம்லாம் வந்தாதான் நாகமணி எங்க இருக்குங்கிறத உன்னால தெரிஞ்சுக்க முடியும்.
ஆனா அத்தை, நான் கார்த்திக் அத்தானுக்கு பழைய ஜென்மத்தோட ஞாபகத்துல எப்படி அத்தை வர வைப்பேன்?
<laughs> உன் வாயில என்னை அத்தானை கூப்பிட்டது என் மனசுக்கு சந்தோஷமா இருக்கு வள்ளி.
அத்தை.
வள்ளி, உன்னால என்னை தொட முடியாது.
என்னத்த சொல்றீங்க? ஏன் என்னால உங்களை தொட முடியாது?
வள்ளி, நான் இப்ப உயிரோடவே இல்லை வள்ளி. உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறது என்னோட ஆத்மா.
அத்தை.
ஆமா வள்ளி, உன்னோட கார்த்திக் அத்தான் அந்த மூலி அலங்காரி கைக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக தான் நான் அன்னைக்கு உயிரையே விட்டேன். நான் என்னோட உயிரை விட்டு உன்னோட கார்த்திகேயன் மூலி அலங்காரிக்கு கிடைச்சது கடவுளோட விருப்பம் வள்ளி.
என்ன அத்தை சொல்றீங்க?
உன்னோட கார்த்திகேயன் மறுஜன்மம் எடுத்து மூலி அலங்காரி கிட்ட இருந்தாதான் உன்னால மூலி அலங்காரியை தேடி கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக தான் கார்த்திக் மூலி அலங்காரி கைக்கே போனான். இது அந்த ஆண்டவனோட விருப்பம் வள்ளி. இது வரைக்கும் அதுபடிதான் நடந்துகிட்டு இருக்கு. நீ எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்ட. உன்னோட கார்த்திக் அத்தா, நாகதேவதையோட சிலை, இன்னும் நாகமணி எங்க இருக்குங்கிறத மட்டும்தான் வள்ளி நீ கண்டுபிடிக்கணும். அதுவும் கார்த்திக்குக்கு பழைய ஜென்மத்தோட ஞாபகம் வந்துட்டா எல்லா உண்மையும் வெளியே வந்துடும்.
ஆனா அத்தை, நான் கார்த்திக் அத்தானுக்கு பழைய ஜென்மத்தோட ஞாபகத்தெல்லாம் எப்படி வர வைக்கிறது?
நாகலோகம், நாகலோகத்துக்கு போ வள்ளி. உன்னோட கார்த்திகையும் கூட்டிக்கிட்டு போ.
நாகலோகமா?
ஆமா வள்ளி, கார்த்திகேயனுக்கு பழைய ஜென்மத்தையோட ஞாபகம்லாம் வந்துடுச்சுன்னா என்னோட ஆத்மா சாந்தி அடைஞ்சிரும். என்னை நீ திரும்ப பார்க்க முடியாது வள்ளி.
அத்தை.
ஆமா வள்ளி, இதுதான் நீ என்னை பார்க்குற கடைசி நாள்.
அத்தை.
வள்ளி.
அம்மா, நீங்க வந்துட்டீங்களா? உங்களை காணுமேன்னு தான் தேடினேன்.
வந்துட்டேன் கார்த்திக்.
வள்ளி, இவங்க தான் நான் சொன்ன அம்மா. இவங்க எப்பவுமே நான் பர்த்டேக்கு வரும்போதெல்லாம் இங்க தான் இருப்பாங்க.
சொன்னாலும் சொல்லலைனாலும் இவங்க தான் அத்தா உங்களோட உண்மையான அம்மா.
அம்மா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
என்னையும் ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
கணவன் மனைவியா நூறு வருஷத்துக்கு சந்தோஷமா வாழணும்.
கணவன் மனைவியாவா? எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு உங்களுக்கு எப்படிம்மா தெரியும்?
ஆ அத்தா, நான் தான் அத்தா சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ஓ, அப்படியா வள்ளி?
அத்தான் கிட்ட உண்மையை சொல்லலாம்ல அத்தை?
இல்ல வள்ளி, அது ரொம்ப ஆபத்து.
என்ன வள்ளி, ரெண்டு பேரும் ஏதோ ரகசியம் பேசிக்கிற மாதிரி இருக்கு.
ஆ ஐயோ அத்தா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தா.
சரி வா வள்ளி, டைம் ஆகுது, நம்ம வீட்டுக்கு போகலாம். அம்மா, நீங்களும் பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போங்கம்மா.
சரி கார்த்திக்,
வா வள்ளி.
சந்தோஷமா போ வள்ளி. நாகமணிக்காக நான் ஆசையா வளர்த்த என் பேத்தி ஜில்லையே நரபலி கொடுக்கணுமா? எல்லாம் என்னாலதான், என்னோட முட்டாள்தனத்தால தான் காசு பணத்துக்கு ஆசைப்பட்டு அந்த வள்ளியையும் பூமாரியும் வீட்டுக்குள்ள விட்டது மட்டும் இல்லாத அந்த கார்த்திகையும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டேனே. இப்ப அவளுங்களை கொல்றதுக்கு என் பேத்தி ஜில்லையா நரபலி கொடுக்கணும். கடவுளே, உனக்கு கொஞ்சம் கூட கருணை இல்லையா? என்ன குருஜி இப்படி சொல்லிவிட்டீங்களே? என் ஜில்லை நான் எப்படி நரபலி கொடுப்பேன்? என் ஆசை பேத்தி ஜில்லு. எனக்கு என் பேத்தி தான் முக்கியம். எனக்கு நாகமணி வேணாம், ஒன்றும் வேணாம். எனக்கு ஜில்லு ஜில்லு தான் முக்கியம்.
அம்மா, நான் மனசை கல்லாக்கிக்கிட்டு ஒரு முடிவு எடுத்திருக்கம்மா.
டேய் துரை,
அம்மா, நம்ம ஜில்லுவை நரபலி கொடுத்துடலாமா?
டேய் துரை,
அம்மா,
என்னடா பேசுற? நீ பெத்த பொண்ணையே நரபலி கொடுக்குற அளவுக்கு துணிஞ்சிட்டியா? எல்லாம் என்ன சொல்லணும்டா, என் வளர்ப்பு அப்படி. நான் தான் உன் மனசுல நாகமணியோட ஆசையை வளர்த்து உன்னை இப்படி கல் நெஞ்சக்காரனே வளர்த்துட்டேனேடா துரை.
நம்ம வீட்டு வாரிசு ஜில்ல நாமளே நரபலி கொடுக்க வேண்டிய நிலைமை வந்துடுச்சேம்மா.
டேய் துரை, வேணாண்டா, வேணவே வேணாம். நமக்கு நாகமணியே வேணாம், ஒன்றும் வேணாண்டா. இந்த நாகதேவதையோட சிலையை தூக்கிட்டு போய் அந்த வள்ளிக்கு எடுத்த கொடுத்து அவ காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அவளை இங்கிருந்து அனுப்பி வச்சுட்டு வண்டா. நமக்கு எதுவுமே வேணாம், எதுவுமே வேணாண்டா துரை. நமக்கு ஜில்லு மட்டும் இருந்தா போதும்டா. இந்த சிலையை அந்த வள்ளியை எடுத்துக்கிட்டு போயிட்டுட்டோம்.
அம்மா, நீ அப்படி நினைக்கிறியாம்மா? இந்த சளியை கொடுத்துட்டா அந்த வள்ளியும் பூமாரியும் நம்மள அப்படியே விட்டுட்டு போயிடுவாளுங்களா?
டேய் துரை, என்னடா சொல்ற?
பின்ன என்னம்மா, நம்ம நாகலோகத்தையே அடியோட அழிச்சிட்டு வந்திருக்கோம். நாகராணி நாகராஜாவையும் கொலை பண்ணிட்டு நாகமணியை திருடிக்கிட்டு வந்திருக்கோமா. நம்மள பழி வாங்குறதுக்காகவே மறுஜென்மம் எடுத்து வந்திருக்காமா அந்த வள்ளி. இப்ப இந்த சிலையை கொடுத்துட்டா அப்படியே நம்மள விட்டுட்டு போயிடுவாளா?
டேய் துரை,
ஆமாமா, இந்த சிலையை கொடுத்தாலும் அந்த வள்ளி நம்மள சும்மா விட மாட்டாமா. நம்மள பழி வாங்கியே தீருவா.
டேய் துரை, இப்போ என்ன தாண்டா நம்ம பண்றது?
கொலை பண்ணணுமா அந்த வள்ளியையும் பூமாரியும் நம்ம கொலை பண்ணியே ஆகணும்.
டேய் தோர, குருஜி சொன்னதை நல்லா கேட்டியாடா? அந்த வள்ளியையும் பூமாரியும் கொலை பண்ணணும்னா நம்ம ஜில்லு நரபலி கொடுக்கணும்டா. நம்ம ஜில்லுடா, நம்ம ஜில்லு.
இப்ப அதை விட்டா நமக்கு வேற வழி இல்லம்மா. நம்ம உயிரை காப்பாத்திக்கணும்னா நம்ம இதை பண்ணி தான் ஆகணும்.
என்னோட சுயநலத்துக்காக, என் உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக நான் ஆசையை வளர்த்த பேத்தியவே நான் நரபலி கொடுக்கணுமா?
நமக்கு வேற வழி இல்லம்மா.
டேய் தோர, இதை துணியெல்லாம் மடிச்சு வச்சுட்டு சப்பாத்திக்கு வேற மாவு பிசையணும். ஜில்லு வேற நேத்தே சப்பாத்தி கேட்டான். இன்னைக்கு அவன் வந்ததும் சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலாவும் செஞ்சு கொடுக்கணும்.
வாமா, நம்ம ஸ்கூலுக்கு போய் ஜில்லுவை கூட்டிக்கிட்டு குருஜி கிட்ட போலாம்.
டேய் தோர,
மா, எதுக்கும் தயங்காம வாமா, பாத்துக்கலாம்.
பாப்பா பாடும் பாட்டு கேட்டு தலையை ஆட்டு. டேய் தோர, எனக்கு வேற பயமா இருக்குடா, இதுலயே மாட்டிக்க கூடாது. ஆ, இது நம்ம அத்தையோட வாய்ஸ் மாதிரி இருக்கு.
மா, நீ எதுக்கும் பயப்படாதம்மா.
ஆ, ஆத்தாளு மோவனும் அப்படி என்ன ரகசியம் பேசிக்கிறாங்க? ஒட்டு கேட்போம். டேய் தோர, நம்ம இதை பண்ணி தான் ஆகணுமாடா?
ஆமாம்மா, நம்ம உயிரை காப்பாத்திக்கணும்னா நம்ம இதை செஞ்சே ஆகணும்.
ஆ, ரெண்டு பேரும் அப்படி என்ன ரகசியம் பேசிக்கிறாங்க? ஏதோ செஞ்சே ஆகணும் அது இதுன்னு பேசுறாங்க. டேய் தோர, நாகமணிக்காக நம்ம ஜில்ல நரபலி கொடுக்கணுமாடா? குடும்பத்தோட ஒரே வாரிசு ஜில்லு, அவளை போய் நரபலி கொடுக்கணுமா? ஆ, நரபலியா? ஜில்லு?
ஆமாம்மா, அந்த நாகினிங்க கிட்ட இருந்து நம்ம உயிரை பாதுகாக்கணும்னா நம்ம ஜில்ல நரபலி கொடுத்துதாம்மா ஆகணும்.
ஜில்லு.
மா, நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா. நாகமணி மட்டும் நம்ம கைக்கு கிடைச்சிடுச்சுன்னா அந்த நாகினிங்களெல்லாம் நம்ம கொன்னுடலாமா?
ஆ, நாகினியா? ஐயோ, என்ன இது என்னென்னமோ சொல்றாங்க. நாகினியா? நாகமணி எடுக்கிறதுக்கு ஜில்லுவை பலி கொடுக்கணுமா? கடவுளே! டேய் தோர, இருந்தாலும் எனக்கு ஒரு மாதிரியாவே இருக்குடா.
மா, என்னம்மா நீ, நம்ம உயிர் முக்கியமா. நம்ம ஜில்லுவை பலி கொடுத்தே ஆகணும். வாமா, நம்ம ஸ்கூலுக்கு போய் ஜில்ல கூட்டிக்கிட்டு குருஜி கிட்ட போலாம்.
டேய் தோர,
அம்மா, நாகமணி நம்ம கைக்கு கிடைச்சிச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம இன்னொரு குழந்தை பெத்துக்கலாமா?
அட பாவி, நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா? பெத்த புள்ளையவே நரபலி கொடுக்க துணிஞ்சிட்டியாடா. டேய் பாவி பாவி, உன் கூடியடா நான் இத்தனை வருஷமா குடும்பம் பண்ண. அந்த குருஜி, நீங்க எல்லாரும் கூட்டு கலவானீங்களா? நாகமணிக்காக என் ஜில்லுவை கொன்னு அந்த நாயை நீங்களையும் கொலை பண்ண போறீங்களா? பாவிங்களா! விட மாட்டேன், சும்மா விட மாட்டேன். என் ஜில்லு.
மா, சீக்கிரம் வண்டியில ஏறுமா, நேரம் ஆகுது.
டேய் டேய் படுபாவி, இல்லடா ஜில்லு. ஐயோ, என் பொண்ணு ஜில்லு, பாவி மக்கா, என் பொண்ணு ஜில்லு தரபலி கொடுக்க போறீங்களேடி. ஐயோ, இப்போ நான் என்ன பண்ணுவேன்? கடவுளே, என் ஜில்லை நான் காப்பாத்தணுமே. ஐயோ ஈஸ்வரா, என் பொண்ணை காப்பாத்து. என்ன பண்ணுவேன்? ஜில்லு, ஆ, ஆட்டோ ஏதாவது பிடிச்சி சீக்கிரம் ஜில்லுவோட ஸ்கூலுக்கு போகணும். ஜில்லு, பாவி மாமியார் கிழவி எனக்கு கொடுமை தான் பண்றான்னு பார்த்தா இப்படி நரபலி கொடுக்குற அளவுக்கு வந்துட்டாளே. ஜில்லு.
மேம், நான் ஜில்லோட அம்மா மேம். ஜில்லுவை கொஞ்சம் அவசரமா பார்க்கணும்.
மேடம், இப்போதான் ஜில்லோட பாட்டி வந்து கோவிலுக்கு போகணும்னு ஜில்லை கூட்டிட்டு போனாங்க.
என்னது, ஜில்ல கூட்டிட்டு போயிடுச்சா அந்த மூலி அலங்காரி?
எதா ப்ராப்ளமா மேம்?
ஐயோ வள்ளி, என் பொண்ணை காப்பாத்தி கொடு வள்ளி. ஜில்லு, நான் பத்து மாசம் சுமந்து பெத்த ஜில்லு, கள்ளி காப்பாத்து வள்ளி.
அக்கா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கக்கா, நான் இருக்கேன்.
ப- ப- பா- பாம்பு.